சர்வதேச உரிமைகள் கழகத்தின் பெருந்தலைவர் Dr.S. சுரேஷ் கண்ணனின் 52வது பிறந்த தின விழாவினை முன்னிட்டு உதகை வண்ணாரப்பேட்டையில் உள்ள ரோட்டரி ஆயிஷா அறிவுசார் மூளை வளர்ச்சி குறைபாடுகள் உள்ள மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பயிற்சி மையத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு பிறந்தநாள் விழா கேக் வெட்டி மாற்றுத்திறனாளிகள் முன்பு கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பள்ளி குழந்தைகளுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளியின் குழந்தைகள் மற்றும் சங்கத்தின் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு நீலகிரி மாவட்ட தலைவர் எஸ். குமார் தலைமையேற்றார். மாவட்ட செயலாளர் எஸ். ரங்கராஜ், துணைத் தலைவர் சிவகுமார் முன்னிலையில் ஏற்புரை பிரீத்தி ரவி, துணைத் தலைவர் பழனியப்பன், ஏ. பாபு, மாவட்ட இணைச் செயலாளர் விஜயன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் குழந்தைவேல், மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம், அரசு ஊழியர் பிரிவு செயற்குழு உறுப்பினர் பிரீடா நிர்மலா, மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் நீலகிரி மாவட்ட சர்வதேச உரிமைகள் கழகத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நீலகிரி மாவட்ட சர்வதேச உரிமைகள் கழகம் நீலகிரி மாவட்ட தலைவர் எஸ். குமார், மாநில துணைத் தலைவர் எம்.ஜி. ஹரிஹரன், பாலமுரளி மற்றும் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், அனைத்து அமைப்பு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
குழந்தைவேல் கொடுங்க ஒரு பீஸ்.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Fine, fine.
குழந்தைவேல் சார் வாங்க, ஒரு பீஸ் கொடுங்க. இங்கே ஊட்டுங்க.
கேமரா பாருங்க.
கேமரா பாருங்க. அங்கே ஊட்டி இங்கே கேமரா பார்க்கணும்.
ரைட்.
ஆ right, okay.
அப்படியே இருங்க. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க சார். எல்லாம் எடுத்துட்டீங்களா?